அந்த காலத்தில் அப்போ ஐம்பதுகளில் நாற்பதுகளில் எல்லா ஊர்கள்லேயும் எல்லா பேருந்து நிலையங்கள்லேயும் ரயில் நிலையங்கள்லேயும் போரிடங்கள்லாம் தொழுநோய் இரவலர்களை பார்க்க முடியும். கையேந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நாற்பத்தெட்டாவது பிறந்த நாளில் தொழுநோய் இரவலர் மறுவாழ்வு திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறக்குறைய ஒரு நாலாயிரம் பேருக்கு மறுவாழ்வு கொடுத்தார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மறுவாழ்வு இல்லத்தை கட்டி அதில் அவங்கள கொண்டு வந்து அமர்த்தி, வெறும் சாப்பிட்டு தூங்குற வேலை கிடையாது, அது மாத்திரம் கிடையாது, சொந்த காலம் இருப்பதற்கான தொழிலையும் கற்றுக் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சு அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்தார் கலைஞர். அதனால தான் அன்னைக்கு இருக்கிற ஆளுநர் இந்தியாவிலேயே அது ஒரு முன்னோடி திட்டம் அப்படின்னு கே கே ஷா அன்னைக்கு ஆளுநராக இருந்தார் சொன்னார். பரனூர் மறுவாழ்வு இல்லத்துக்கு ஒரு இயந்திரத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி வந்தபோது இது ஒரு மிகச்சிறப்பான திட்டம்னு பாராட்டினாங்க.